இந்த வீடியோவை வழங்குவோர் மகாராஜா மரச்செக்கு எண்ணெய் மற்றும் நெய், சுத்தமானது தரமானது. உடன் வழங்குவோர் Chennai Chanakya Academy of Professional Studies.
Tower News நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு ஜனவரி 10ஆம் தேதி தலைவரோட பேட்டா படம் ரிலீஸ் ஆகிருக்கு. ஸோ ரசிகர்கள் உள்ள படம் பார்த்துட்டு இருக்காங்க. காலையில் ஆரம்பித்த செலிப்ரேஷன் இன்னும் வந்து முடியல. ட்ரம் சத்தம் கேட்டுக்கிட்டே இருக்கு, ஃபேன்ஸ் எல்லாம் ஆடிக்கிட்டே இருக்காங்க. ஸோ படம் பார்த்துட்டு வெளியே வர போகிற ரசிகர்கள்ட்ட கேட்க போகிறோம், படம் எப்படி இருக்குது, தலைவர் எப்படி மாஸ் காட்டியிருக்காருன்னு. வாங்க கேட்கலாம்.
செம்மையா இருக்கு. கார்த்திக் சுப்புராஜ் செம்மையா எடுத்திருக்காரு, சூப்பரா இருக்கு.
யாரு அஜித் விஜய் எவனும் எங்க தலைவரை ஒன்றும் பண்ண முடியாது. தலை தலை தலைவர்.
இப்பதான் ஆட்டம் ஆரம்பமே, படத்தோட ஆட்டமே.
ஆமா, தலைவர் பேக்குங்க, செம
மாஸ் மாஸ் மாஸ். காளியோட ஆட்டம்
சூப்பரா இருக்கு.
சான்ஸே இல்ல. செம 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 சீனு.
பாஷா பாஷா பாஷா
நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
செம ஹிட்டு.
10 தடவை பார்த்தாலும் தீராது. மரண மாஸ், தரமான சம்பவம், தரமான சம்பவம், தரமான சம்பவம்.
மரண மாஸ், தரமான சம்பவம்.
சான்ஸ் இல்ல, சூப்பர்.
நல்லா இருக்கு, சரியான மூவி. படம் சூப்பரா இருக்கு. கண்டிப்பா ரஜினி மூவி.
எங்க தலைவர் சூப்பர் ஸ்டார்,
ஃபுல் ஃபேமிலி இருக்காரு. ரஜினி கலகி இருக்காங்க.
செமையா இருக்கு படம்.
நல்லா இருக்கு, ரொம்ப நல்லா இருக்கு.
தலைவர் செம்ம நண்பா. வாய்ப்பே இல்ல, செம்ம படம்.
சூப்பர், சான்ஸ் இல்ல.
படம் எக்ஸலண்டா இருக்கு சார். மாறு மாறு தலைவர்.
ஆசம் ஆசம் ஜி ஆசம்.
சூப்பரா இருக்கு, பக்கா மாஸ்.
சூப்பர் படம், சூப்பரா இருக்கு.
யாருமே எதிர்பார்க்கல. கிளைமாக்ஸ் படம் இன்ரோல் வரைக்கும் வேற லெவல். தலைவர் இது மாதிரி ஒரு படம் நடிச்சதே இல்லை. எல்லாரும் விரும்பி பார்க்க வேண்டிய படம் கிளைமாக்ஸ் தான் சூப்பர். படத்துலயே ஆசா இந்த மாதிரி ஒரு படமே இல்லைங்க. பாசா எல்லாம் ரசிச்சு பார்க்கலாம். இந்த வயசுல இப்படி ஒரு நடிகர் இல்லைங்க.
சரியான படங்க. தலைவர் இது மாதிரி நடிச்சு எவ்வளவு நாள் ஆகி போச்சு.
தலைவர் இந்த மாதிரி சின்ன வயசுல நடிச்சுக்குது. ஒரு ஸ்டைலும் ஒரு ஆக்ஷனும் சண்டையும் நடக்கிற ஸ்டைல் என்ன, உட்கார ஸ்டைல் என்ன, சான்ஸே கிடையாது. இது மாதிரி யாருமே பிறக்க போறது இல்ல.
69 வயசுல இனிமே யாராலுமே பண்ண முடியாது. இனிமே எந்த நடிகராலும் பண்ண முடியாது. அந்த அளவுக்கு பண்ணிக்கிறார் தலைவர்.
படம் ரொம்ப நல்லா இருக்குங்க, சூப்பரா இருக்கு.
சூப்பரா
பக்கா பேட்டா பக்கா.
இன்டர்வல் செம மாசு. செகண்ட் ஹாஃப் கொஞ்சம் டிராகிங்கா போச்சு. ஆனா கடைசியில ஒரு ட்விஸ்ட் ஒரு ஆட்டமும் இருக்கும் படம். அது போதுங்க. இனிமே எத்தனை படம் நடிச்சாலும் ஹிட் தான்.
செம்மையா இருந்துச்சு தலைவர். செம்ம மாஸ் பண்ணிக்கிறார், மாஸ் பண்ணி
சார். ஒன்லி சூப்பர் சார், ரெண்டு லட்சம் சூப்பர் சார். தலைவர் மரணம். தலைவரை பழைய தலைவரை பார்த்த மாதிரி இருக்கு. செம்ம மாசுங்க படம்.
பேட்டை பராக்.
போரே அடிக்காது ஒரு நிமிஷம் கூட. அடுத்து அடுத்து என்ன என்னன்னு போவோம்.
மரண மாசு தலைவர், சூப்பர் தலைவர், சரியான மாஸ் படம், ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு. எதிர்பார்க்காத கிளைமேக்ஸ் படம் போய் பார்த்தீங்கன்னா அலையிடுவீங்க. இன்னொரு பாஷாவா அதோட ஒரு ஸ்டெப் மேலே இருக்குன்னு சொல்லலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்கு. மியூசிக் அதிர்து தலைவரோட மாசுனா மியூசிக் எப்படி இருக்கும் எதிர்பார்க்காம ஃபர்ஸ்ட் கிளாஸா இருக்கு.
படம் வேற லெவல் ஜி. இது அனிருத் சாருக்கு, கார்த்திக் சுப்புராஜ் சாருக்கு, எல்லாருக்காகவும் படம் வேற லெவல்ல இருக்கு. எல்லாருமே கண்டிப்பா தியேட்டர்ல போய் பார்க்கணும். தலைவருக்காகவே செஞ்ச படம். தலைவர் ஃபேன்ஸுக்கு ரொம்ப பிடிக்கும். Totally satisfied as a audience.
படம் செம படம். இது ஆக்சுவலாக டேரக்டரோட படம் கிடையாது, இது பர்ஃபெக்டாக ரசிகரோட படம். ரசிகர் தான் கரெக்டாக எடுத்திருக்கான். அதுதான் பர்ஃபெக்டாக ரஜினி எப்படி இருக்கணும் அப்படி தான் படம் இது. ஆக்சுவலாக அல்டிமேட் மியூசிக் எல்லாம் சூப்பர், அல்டிமேட்டாக இருந்தது படம். வந்து நார்மலாக படம் ரசிச்சு எடுத்திருக்காங்க படத்தை, இப்படி தான் இருக்கணுங்கிறதுன்னு. இதுதான் பர்ஃபெக்ட் ரஜினி படம்.
தலைவர் மூவி மரண மாஸ் சூப்பர் மூவி. பாஷா வந்து 20 23 வருஷம் ஆயிடுச்சு. ஆனாலும் இன்னைக்கு பாஷா நிறையா கிட்ஸ்லாம் பார்த்துருக்க மாட்டாங்க. இது வந்து அவங்க பாஷாவை பார்க்கலாம் கண்டிப்பாக. மரண மாஸ்னா மரண மாஸ் தான். அது எப்படி எக்ஸ்பிளைன் பண்ணுறதுனே தெரியல. மாஸ் தான் தலைவர் எப்பயுமே. Music super.
Thing which adds value to the movie really. That BGM is good. Overall படம் is awesome, really good.
படம் பயங்கரமாக இருந்துச்சு. நிறைய எக்ஸ்பெக்டேஷன்ஸோட போனால் அந்த எக்ஸ்பெக்டேஷன்ஸ் எல்லாமே ஃபுல்ஃபில் பண்ணிட்டாரு கார்த்திக் சுப்பராஜ் சார். மரண மாசா இருக்கட்டும், உல்லாலா இருக்கட்டும், நம்ம கேட்ட பாட்டெலாம் விஷுவலாக ரஜினி சார் அது பயங்கரமாக ஆடி பார்க்கும்போது ரொம்ப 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 சூப்பராக இருந்துச்சு. கண்டிப்பாக பண்ணலாம். இதே மாதிரி இருந்தால் எத்தனை படம் பண்ணாலும் பார்க்கலாம் ரஜினி சாருக்காக. கார்த்திக் சுப்பராஜ் சார், அனிருத் இந்த காம்போல ரொம்ப க்யூட்டாக இருந்துச்சு. ரஜினி சார் கேட்கணுமா இல்லை, காஸ்டிங் படம் ஃபுல்லாக யார் யார் என்னென்ன ரோல் கொடுத்தாங்களோ எல்லாம் பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. விஜய் சேதுபதி என்னோட ரொம்ப ஃபேவரட்டான ஒரு ஹீரோ அவர். ஸோ ரொம்ப ரொம்ப செம்மையாக பண்ணியிருந்தாரு. ஸ்க்ரீன் ஃபுல்லாக அவர் இருந்தார், செம்மையாக இருந்துச்சு.
பேட்ட சான்ஸே இல்லை, செம்ம மூவி. ரொம்ப நாளைக்கு அப்புறம் மெயின்லி சொல்ல போனால் எங்களோட ஜென்ரேஷனுக்கு இப்படி ஒரு மூவி தியேட்டரில் பார்த்து எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணது முடியல. இது ரொம்ப நாளைக்கு அப்புறம் படையப்பா மாதிரி ஒரு மூவின்னு சொல்லலாம். அதை விட ரொம்ப டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ், காஸ்டிங், மியூசிக் எல்லாமே சேர்ந்து ஒரு பேக்கேஜ் மூவி. 100 தடவை பார்க்கலாம். இனி 100 வருஷத்துக்கு இந்த படம் இருக்கும், அவ்வளோ நல்லா இருந்துச்சு. ஒரு இடத்துல இருக்க விட மாட்டார் அவர், அப்படியே ஆடிட்டு இருக்கணும், துள்ளிக்கிட்டே இருந்தோம். அவ்வளோ musical. It's basically very musical movie too. Background ஸ்கோராக இருந்தாலும், மியூசிக் அனிருத்தோட மியூசிக்காக இருந்தாலும் மரண மாசா இருந்தது. பாட்டு மாதிரி தான் மரண மாஸ்.
69 வயசு ஆயிடுச்சுன்னா லைஃப்லாம் முடிஞ்சு போச்சுன்னு நினைச்சிட்டு இருக்கவங்க மத்தியில சும்மா 69 வயசுல தலைவர் ஆடுறாரு, பாடுறாரு, ஃபைட் பண்றாரு, ரொமான்ஸ் பண்றாரு. ஓ my God! உண்மையிலேயே இந்த பொங்கல் ஒரு அட்டகாசமான பேட்ட பொங்கல் தான் சொல்லியிருக்கோம். அடிச்சு தூக்குற ஒரு மரண மாசம்னு சொல்லியிருக்கோம். ஸோ படம் ரொம்ப ரொம்ப பிரமாதமா இருக்கு. தயவு செஞ்சு இந்த படத்தை வீட்டில் உட்காந்து லிங்க்ல பாக்குறேன், டிவியில பாக்குறேன், மொபைல்ல பாக்குறேன்லாம் மொக்க போடாம உண்மையிலேயே தேட்டர் வந்து பாருங்க. 100% நீங்க என்ஜாய் பண்ணுவீங்க. விஜய் சேதுபதி பிரதர்லாம் இருக்காருங்க. விஜய் சேதுபதி பிரதர் இருக்காரு, சசிகுமார் அண்ணன் இருக்காரு, எல்லாரும் இருக்காங்க. ஆனா ரஜினி சாரை விட யார் மேலேயும் கண்ணு போலங்க. சிம்ரன் இருக்காங்க, த்ரிஷா இருக்காங்க, எல்லாம் இருக்காங்க அங்கங்க. ஆனா படம் பூரா ரஜினி சார் சும்மா வச்சு செய்யறாரு. ஸோ ப்ளீஸ் ப்ளீஸ் தேட்டருக்கு வந்து அந்த அழகனை, அந்த 69 வயசு அழகனை தேட்டர்ல வந்து பாருங்க.
January 10th
மறக்க முடியாத ஒரு நாள் ஆயிடுச்சு பேட்டை ரிலீஸ் ஆல. அப்பா மரண மாஸ்னா மரண மாஸ். தலைவர் என்னமா நடிச்சிருக்காரு. அதாவது ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்லுவாங்க, மகா நடிகை அப்படின்னு சொல்லிட்டு. உண்மைதான் அது. சென்டிமெண்ட் ஆகட்டும், ரொமான்ஸ் ஆகட்டும், காமெடி ஆகட்டும், ஆக்ஷன் ஆகட்டும், பின்னிருக்காரு தலைவர். அண்ட் ஆரம்பத்துல ஒரு இன்ட்ரடக்ஷன்ல இருந்து அந்த கிளைமேக்ஸ் வரைக்கும் அவர் ஒரு ஃப்ரேம் விடாம பார்த்துக்கிட்டே இருக்கலாம், ரசிக்கிட்டே இருக்கலாம். அவ்வளோ ஸ்டைலா இருக்காரு. என்ன எனர்ஜி மனுஷனுக்கு, சான்ஸே இல்லை. ஒரு ஆட்டம் ஆடி இருக்காரு பாருங்க, கிழிச்சிட்டாரு. ஸோ படம் மரண மாஸ். தயவு செஞ்சு தியேட்டர்ல பாருங்க. ஒரு தடவை இல்லை, எனக்கு தெரிஞ்சு ரிப்பீட்டடா பார்க்கலாம், அந்த அளவுக்கு படம் நல்லா இருக்கு. So don't miss.
Tower News பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.